Hi friends, welcome to Anafi's samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு தடபுடலான ஒரு விருந்தை தான் இன்றைக்கி நான் வீடியோவை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ இன்றைக்கி அண்ணா அக்கா எல்லாருக்கும் எங்கள் வீட்டில் விருந்து, அதுக்கான விருந்து ப்ரிப்பரேஷன் தான் போயிட்டுருக்கு. ஸோ இன்றைக்கி ஃப்ரைடே மார்னிங்கே வந்து சிம்பிளாக பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிவிட்டு மதியம் லஞ்சுக்கான ப்ரிப்பரேஷன்லாம் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ பிரியாணி தான் மதியம் பண்ண போகிறேன். அதுக்கான ப்ரிப்பரேஷன் எல்லாமே வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். சைடில் வந்து சிக்கனையுமே நான் மேரினேட் பண்ணி வச்சுட்டேன் 65க்காக. இப்போ நான் பீஃப் பிரியாணி தான் பண்ண போகிறேன். பிரியாணியோட ரெசிபி வந்து ஆல்ரெடி சிக்கன் பிரியாணி வந்து நம்ம சேனலில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். வேணுங்கிறவங்களுக்கு லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இந்த பிரியாணியோட டீட்டெயில் வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அளவுகள் எல்லாமே. இது 1.5 kg அளவுக்கு நான் பீஃப் பிரியாணி பண்ணுறேன். அதுக்கான தேவையான அளவுக்கு ஸ்பைசஸ், ஆயில் எல்லாம் சேர்த்தாச்சு. வெங்காயமும் அரிஞ்சு வச்சுருந்தேன், அதையுமே சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கணும். அளவுகள் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வந்து நல்ல ஒரு கோல்டன் கலர் ஆகிற அளவுக்கு இதை நல்லாவே வதக்கிக்கோங்க. சீக்கிரம் வதங்கி வரத்துக்கு கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கி வரணும். ஒரு நல்ல ஒரு பொன்னிறமாக ஆகி வர்ற அளவுக்கு இதை நல்லாவே வதக்கணும். இன்றைக்கி வந்து கீ ரைஸ் தான் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ அதனால் பிரியாணி வந்து ஈஸியாக பண்ணலாம், ஸோ பிரியாணி இருக்கட்டும்னு சொல்லிட்டு பிரியாணி தான் இன்றைக்கி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ வந்து இதில் வந்து புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்குங்க. இந்த புதினா கொத்தமல்லி எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். புதினா கொத்தமல்லி எல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு விழுதை வந்து சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது சேர்க்கும் போது கண்டிப்பாக அடி பிடிக்கும். அதனால் இஞ்சி பூண்டு சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை கொஞ்சம் லோ பண்ணிவிட்டு வதக்குங்க. இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை வந்து போகட்டும். இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நீங்கள் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு சேர்த்து வதக்கும் போது கண்டிப்பாக அடி பிடிக்கும். நீங்கள் தக்காளி சேர்த்து வதக்கும் போது அது வந்து அடி பிடிக்காது.
இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதில் வந்து ஸ்பைசஸ்க்காக மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். நான் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். ஆனால் இன்னுமே இது காரம் பத்தலை, நான் கடைசியில் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல மிளகாய் தூளை வந்து சேர்த்துக்கோங்க. எல்லாம் சேர்த்து வதங்கினதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இதில் ஒரு 300 ml அளவுக்கு கெட்டியான தயிர் வந்து சேர்த்துருக்கிறேன். தயிர்லாம் சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்ச கறியை வந்து சேர்த்துக்கோங்க. இதை பீஃபை வந்து நான் ஒரு இஞ்சி பூண்டு மஞ்சள் தூள் போட்டு ஒரு 5 விசில் போட்டு எடுத்துருக்கிறேன். ஒரு முக்கால் பதத்துக்கு இதை நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதை வந்து கறியை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா எண்ணெய் பிரிய விட்டு நல்லா வதக்குங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதில் வந்து நம்ம அளவு தண்ணியை சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே கறியில் வந்து வேக வைக்கும் போது உப்பு சேர்த்துருக்கிறேன். வெங்காயம் தக்காளி வதங்கும் போது உப்பு சேர்த்துருக்கிறேன். நீங்கள் அரிசி சேர்க்கும் போது உப்பு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. அளவு தண்ணி பார்த்தீங்கன்னா 1க்கு 1.5 ரேஷியோ அளவு. நீங்கள் எந்த கப்பில் அரிசி எடுக்கிறீங்களோ அந்த கப்புக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் வந்து டெஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் இதில் வந்து நம்ம வந்து பாஸ்மதி ரைஸை வந்து ஊற வச்சுருந்தோம். ஒரு 20 மினிட்ஸ்க்கு வந்து முன்னாடி ஊற வச்சு வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து ரைஸ் நல்லா சாஃப்டாக வெந்து வரும். ஊற வச்ச அரிசியை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த டைமில் வந்து ஒரு லெமனை வந்து ஜூஸ் புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கிறேன், அதையுமே இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். அரிசி நல்லா ஈவன் ஆகிற அளவுக்கு இது நல்லா கொதிச்சு வரட்டும். அரிசி இந்த மாதிரி நல்லா ஈவன் ஆகி குக் ஆகி வந்ததுக்கப்புறம் லைட்டாக கலரி விட்டுட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தம் போட்டு விட்டுடலாம். நான் இன்றைக்கி வந்து எந்த ஃபுட் கலருமே இதில் ஆட் பண்ண போகிறது கிடையாது. இதை அப்படியே வந்து தம் போட போகிறேன். தம் போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நெய் மட்டும் சேர்த்துக்க போகிறேன். நெய் சேர்த்துட்டு அடுப்பை நல்லா லோ பண்ணிவிட்டு தோசை தவா வச்சுட்டு நீங்கள் தம் போட்டுக்கோங்க. இது அடிக்கனமான சட்டினால நான் அப்படியே டேரெக்டாக தம் போட்டுக்கிறேன். ஒரு 20 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்மளோட பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பிரியாணி ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டு இருக்கு. இன்னொரு சைடில் வந்து நான் மலாய் கேசரி தான் ரெடி பண்ணியிருக்கிறேன். கேசரி உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். இந்த மலாய் கேசரி ரெசிபி வந்து நான் போன வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீடியோ பார்க்காதவங்களுக்கு லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. டேஸ்ட் உண்மையிலே அல்டிமேட்டாக இருக்கும். எந்த ஒரு ஃபுட் கலருமே இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு சூப்பரான சுவையில் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூடவே நான் எண்ணெய் கத்திரிக்காவுமே ரெடி பண்ணிட்டேன். எண்ணெய் கத்திரிக்காய் ரெசிபியுமே ஆல்ரெடி நம்ம சேனலில் இருக்குது. வேணுங்கிறவங்க சொல்லுங்கள், நான் தனியாகவே வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். பிரியாணி தம்மில் இருக்கும்போது சைடில் வந்து நான் சிக்கனை வந்து ஃப்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சிக்கனை வந்து காலையிலேயே வந்து மேரினேட் பண்ணி வச்சுட்டேன். அப்போ ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊறி வந்துருச்சு அப்படின்னா சிக்கன் வந்து ஃப்ரை பண்ணி சாப்பிடும்போது நல்லா ஜூஸியாக, நல்லா கிறிஸ்பியாக, நல்லா சூப்பராக இருக்கும். எப்போவுமே நீங்கள் வந்து சிக்கனை வந்து ஃப்ரை பண்ணும்போது கொஞ்சம் கருவேப்பிலை, சேர்த்துட்டு ஃப்ரை பண்ணிங்கன்னா வாசனையும் இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நான்வெஜ் பொறுத்த வரைக்கும் ஃபிஷ் ஃப்ரை பண்ணும்போதும் சரி, சிக்கன் ஃப்ரை பண்ணும்போதும் சரி, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு ஃப்ரை பண்ணுங்கள். அதோடைய மணமே தனியாக இருக்கும், அதோடைய ருசியும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கனையுமே நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. தம்மில் வச்ச பிரியாணியுமே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ தொழுதுட்டு மச்சான் எல்லாருமே வந்துடுவாங்க. ஸோ அவங்களுக்கு சாப்பாடுமே நம்ம எடுத்து வைக்கணும். பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம சிக்கன் 65, எண்ணெய் கத்திரிக்காய், ரைத்தா இதெல்லாம் ரெடி பண்ணி நம்ம எடுத்து வைக்கிறதுக்கு வந்து எடுத்து வச்சிடலாம். எண்ணெய் கத்திரிக்காவுமே சூப்பராக வந்துருந்துச்சு. இதோட ரெசிபி வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் தனி வீடியோவாக உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் எண்ணெய் கத்திரிக்காய் ரெசிபி இருக்குது. அப்புறம் ரைத்தாவுமே நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் வந்து மலாய் கேசரியுமே சூப்பராக ரெடியாக இருந்துச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக பார்த்து ட்ரை பண்ணுங்கள். டேஸ்ட் உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். வீடியோக்காக நான் சொல்லலை, உண்மையிலேயே டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், இன்றைக்கி விருந்துக்கான எல்லா ரெசிபியுமே ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.